Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலத்துலேருந்து பெங்களூர் ஹைவேல ஓமலூருக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய காமலாபுரம் ஏர்போர்ட், அதாவது சேலம் ஏர்போர்ட்டு, அந்த சேலம் ஏர்போர்ட்டுக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட்டில் ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் அந்த பெங்களூர் ஹைவேலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு புத்தம் புதிய ஒரு பிரீமியமான ஒரு அற்புதமான கேட்டட் கம்யூனிட்டி லேஅவுட்டு இப்போ நம்ம சேல் பண்ணுறோம். D T C P and RERA approval வாங்கியிருக்கோம். புத்தம் புதிய வீட்டுமனை பிரிவாக இப்போ நம்ம சேல்ஸ்க்கு கொண்டாந்துருக்கோம். அந்த வீடியோ தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த சைட்டுக்கும் பக்கத்தில் குடியிருப்புகள் எவ்வளோ வீடுகள் இருக்குன்னு நீங்கள் டேரெக்டாக பார்க்கலாம். ஃபுல் நிறைய கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான வீடுகளுக்கு மத்தியில் ஒரு மெயின் ஆன் மெயின் ரோட்டு மேலே இந்த வீட்டு மனைகள் நம்ம கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இந்த சைட் பார்த்தீங்கன்னா சேலம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம அஞ்சு ரோடு தாண்டுறோம். அதுக்கடுத்து மாமாங்கம், அதுக்கடுத்து டால்மியா போர்டு, மணிப்பால் மருத்துவமனை, Periyar university, government engineering college, Padmavani arts and science college, இந்த மாதிரி நிறையா இன்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய, அது இல்லாமல் உங்களுக்கு நிறையா கவர்மெண்ட் ஸ்கூலு, அது இல்லாமல் வந்து மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, சிபிஎஸ்சி ஸ்கூலு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நல்ல ஒரு ஹை அப்ரிசியேஷன் தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு. அதுவும் ரொம்ப லோ ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீட்டு மனையை ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் டெஃபினட்டாக முடியாது. அதை கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய சேனலில் நான் விளம்பரப்படுத்துறதில் நீங்கள் பார்த்து டெஃபினட்டாக வாங்கலாம். கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். புத்தம் புதிய வீட்டுமனை பிரிவாக எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து உங்களுக்கு above thousand five hundred square feet வரலாம் வீட்டுமனைகள் பிரிச்சிருக்கேன். வந்து பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ஒரு வீட்டுமனைகள் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு கண்டிப்பாக வாங்கி வைங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. நன்றி, வணக்கம்.